என்ன எல்லாரும் நம்ம தெருவழியே அவ்வளோ திப்பு திப்புன்னு ஓடுறாவ, என்னாச்சு? ஏதோ அந்த தெருவில் சத்தம் வேற கேட்குது, எதுவும் சண்டையா இருக்குமோ? நம்மளும் போய் அங்கே போய் பார்க்கலாம். நம்ம போய் பார்த்தா அம்மா சத்தம் போடுவாள, நீலாம் எதுக்கு இங்கே வாரான்னு. சரி, என்ன சண்டை என்ன பிரச்சனைன்னு அப்புறமா நம்ம அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம கொஞ்ச நேரம் இதில் இருப்போம். நம்மளை விட்டுட்டு அவ்வளோரம் மாங்காய் பறிக்க போகிறேன்னு சொல்லி போயிட்டாளுவ. சரி, நம்ம கொஞ்ச நேரம் போனாவது நோண்டிக்கிட்டு இருப்போம். எப்பப்பா என்ன வெயில், நான் கூட செருப்பு தொடாமல் இவளை தேடி வந்துட்டேனே. எந்த அளவு தொலைஞ்ச அந்த கழுதை? ஆள் வேற சுடுது. இந்த மரத்தடி நல்லா நின்ற வேண்டியதுதான். இவளை இனிமே எங்க போய் தேட?
ராசாத்தி ரொம்ப நல்ல புள்ள. அவளுக்கு போக வேண்டிய காலம் வந்துருச்சு, போய் சேர்ந்துட்டா.
என்னத்துக்கு இந்த கிழமை இப்படி அழுதுகிட்டு வராரு?
நம்ம காலம் வரும்போது நம்மளும் போய் சேர வேண்டியதுதான்.
ஐயா பெரியவரே.
என்னம்மா சொல்லு?
ஆமா, என்னத்துக்கு இப்படி அழுதுகிட்டு வாரி? என்னாச்சு? ஏதோ உடம்பு கிடம்பு சோம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, ராசாத்தி போய் சேர்ந்துட்டா. அதான் அவளை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு வாரேன். அவ வாழும் போதும் சந்தோஷமா வாழ, சரி போகும்போதாவது சீக்கிரமா அழுந்தாம போய் சேர்ந்துட்டாலும் நினைச்சு வேற சந்தோஷப்பட வேண்டியதுதான்.
ஆமா பெரியவர், யாரை சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அதாம்மா ஊருக்குள்ள முட்டை வித்துக்கிட்டு இருக்குமே ஒரு முட்டாச்சு, அந்த பொம்பளை தான் இறந்துட்டா.
ஐயா அப்படியா?
ஆமா, நாங்கெல்லாம் படிக்க காலத்துல ஒன்னாதான் படிச்சோம். அவளுக்கு கட்டினவனும் சரியில்லை, வாச்சவன் ஏதோ வாழ்ந்துட்டு இருந்தா. பிள்ளைகள வெளிநாட்டுக்கு படிக்க வச்சு ஏதோ வெளிநாட்டுக்கு போச்சு, ஒன்றும் வரல, அப்படியே கண்ணை மூடிட்டா.
ஐயா எனக்கு தெரியாத விஷயம். எப்போ நடந்தது?
இப்பதான் காலையில போல இருக்கு. நாலஞ்சு நாளா உடம்பு சரியில்லாம இருந்தாள்ல, அதான் போய் சேர்ந்துட்டா.
ஐயா ஆமா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாவ வாங்கினவன்னு சொன்னாவே. ஏன் மருமகளை தேடி நான் வந்தேன். எனக்கு விஷயம் இப்போதான் தெரியுது நீங்கள் சொன்னதுனால.
உங்க மருமவெல்லாம் அங்கதான் கிடந்து அழுதுட்டுடாக்கா.
ஐயா அப்படியா?
உங்க போய் பாருங்க.
ஆமா, எப்போ எடுக்காவலாம் பாடியே?
தெரியல, மொவனோ வந்ததுக்கு அப்புறம் தான் எடுப்பாவுன்னு நினைக்கேன். நான் மாலை வாங்குறதுக்கு போனோம், அதான் மறுபடியும் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, போங்க போங்க. ஊருக்குள்ளே இலவு விழுந்திருக்கு. இந்த இலவு எடுத்தவ அங்கே போய் இலவு வீட்டில் கிடக்காளாக்கும். இனிமேல் இங்கே நம்ம இப்போ அங்கே போவே. ஆனால் தலையை காட்ட தான் செய்யணும். வீட்டுக்கு போயிட்டு அந்த பிள்ளை வீட்டில் இருப்பா, நான் சின்னவளை பார்த்துக்கேன்னு சொல்லி விட்டுட்டு நம்ம ஒரு எட்டு போய் தலையை காட்டிட்டு வந்துடுவோம். துணிமணியெல்லாம் எடுத்து வாசல் பக்கம் எடுத்து போட்டு வச்சுட்டு போவோம். அப்போ தான் வந்தப்புறம் குளிக்க முடியும். இல்லை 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 கொஞ்சம் நில்லு. இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருள மஞ்ச மண்டை. எதுக்கு உங்கள் அம்மா இப்படி திப்பு திப்புன்னு ஓடியாவ? நீயும் பின்னாடி ஓடுற, என்னாச்சு? ஏதோ அங்கே சண்டையா நடக்கு?
இல்லக்கா, அந்த முட்டாச்சி இருக்காவல, அவையே செத்து போயிட்டாவ. அதான் எங்க அம்மா போறாவ. அதான் நானும் வரேன்னு சொன்னா என்னையும் விட மாட்டேங்காவ. நீ வீட்ல இருன்னு ஒத்தையில விட்டுட்டு போறாவ. எனக்கு பயமா இருக்கு, அதான் நானும் போறேன்.
என்னது முட்டாச்சி செத்து போயிட்டாவளா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? நான் போறேன் போங்க.
என்ன இந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான்? அம்மா அந்த ஆச்சி சீரியஸாக அடக்காவன்னு தானே சொல்லினா காலையில். இப்போ என்னன்னா அந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான். ச்சே, இந்த ஆச்சி வீட்டில் நம்ம அன்றைக்கெல்லாம் நிலாச்சோறுலாம் சாப்பிட்டுட்டாங்க, எவ்வளோ ஜாலியாக இருந்தோம். இப்போ என்னென்னா இந்த ஆச்சி இப்படி செத்து போச்சே. யார் ஃபோன் அடிக்கா? சரண் தான் போடுறான். ஆ சொல்லுல சரண், என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க?
சும்மா தான் பண்ணினேன். ஏன் பண்ணக்கூடாதா? கடையில இருந்தேன், போர் அடிச்சுது, அதனால கால் பண்ணேன்.
உன் டைம் பாஸ்க்கு நான் தான் கிடச்சனால.
சச்சா அப்படி இல்லை சந்தியா, சும்மா ஃபோன் பண்ணேன். அப்பயே கால் பண்ணும்போது கூட நான் உடனே வச்சிட்டேன்ல, அதனால சரி இப்போ கூப்பிடுவோமேனு கூப்பிட்டேன். என்னாச்சு வாய்ஸ் டல்லா இருக்கு, ஒரு மாதிரி பேசுற, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
ஆமல, ஒரு ஆச்சி சொல்லுவேன் தெரியுமா, நாங்கள் நிலாச்சோறுலாம் சாப்பிடுவோம் அந்த ஆச்சி வீட்டில் போய் அப்படின்னு. அந்த ஆச்சி செத்து போச்சுல.
ஐயோ,
ஆமாம், அதான் கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மாலாம் அங்கே போயிட்டாவ, நான் மட்டும் தான் கிடக்க வீட்டில்.
உன் தங்கச்சி உன் கூட தானே இருப்பா?
அவள் மாங்காய் பறிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டா.
சரி அப்ப நீ அங்கே போகக்கூடாதோ?
தெரியல, எங்கள் அம்மா எதுவுமே சொல்லலை, அதனால நான் வீட்டில் இருக்கேன். எனக்கே இப்போ தான் விஷயம் தெரியும்.
சரி அப்ப நீ பார்த்து பத்திரமா இரு. நீ போறதா இருந்தா உங்க அம்மாட்ட கேட்டுட்டு போ.
ஆமாம், அப்படி தான் பண்ணணும்.
என்ன எப்படி இப்படி ஆச்சு? கொஞ்சம் இருங்க இந்த வாரேன். ஆ சரி பேசுங்க பேசுங்க. ராஜவண்டி, அந்த ஃப்ரீசர் பாக்ஸு தேவைப்படாதுன்னு நினைக்கேன். அவன் பா மொவங்காரன் பாடி எடுக்க சொல்லிட்டான். எடுத்துருங்க, அடக்கம் பண்ணிருங்க, வச்சிட்டு இருக்காதீங்க, நான் வர வரைக்கும். நான் வரதுக்கு நாளாகும் போல இருக்கு, லீவு கிடைக்காண்டிங்க, காரியத்துக்கு பதினாறாம் நாள் காரியத்துக்கு வாரேன் அப்படிங்கான். அதனால நீ ஃப்ரீசர் பாக்ஸ் வேண்டான்னு சொல்லியிருப்பா.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாப்பா, அவன் ஒரு ஈ இறக்கம் இல்லாத பயலா இருப்பான் போல இருக்கு, வராண்டேங்க.
விடுங்கண்ணே, அவனுக்கு அங்க என்ன சூழ்நிலையோ, லீவு கிடைக்கலன்னா.
அப்படி என்ன வியாழங்கே, அந்த வியாழையை தூக்கி போட்டுட்டு வர வேண்டியது தானே அவன். பெத்த தாயை அடக்கம் பண்ணியது கூட வராதவன் என்ன மனுஷனா அவன்?
சரிண்ணே, மற்றது வெட்டியானுக்கு கிட்டியானுக்கு எல்லாம் சொல்லிட்டீங்களா?
ஆ எல்லாருக்கும் சொல்லியாச்சுப்பா, குழி தோண்ட ஆளெல்லாம் அனுப்பிட்டேன். இனிமேல் எல்லாம் வந்துட்ட அப்புறமா நேரத்தை கரெக்டான நேரத்தை பார்த்து எடுத்துட வேண்டியது தான் பாடிய. அவன் எடுக்க நேரத்துக்கு வீடியோ கால் பண்ணுமா, வீடியோ காலில் பார்ப்பானா.
நல்லா பார்த்தா போட்டுக்கிட்டு. சரிண்ணே, சரி அப்ப நான் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் மட்டும் வேண்டாம்னு சொல்லிடுறேன், மீதி எல்லாம் நான் பார்க்க ஏற்பாடு பார்க்கேன்.
ஆ சரி ராஜபாண்டி, போய் பாரு. சரி இவர் பேசிட்டு இருக்காரு, நம்ம போய் மாலையை போட்டுட்டு வருவோம். இப்போ ராஜபாண்டி ஒரு நிமிஷம் நில்லு.
பிள்ளைகளெல்லாம் கொண்டு வந்து காட்டுவே சொன்னியாச்சு. ஆனா காட்டுறதுக்குள்ள நீ இப்படி பேசி வந்துட்டியாச்சே. இனிமே பிள்ளைகளை கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டி என்ன பிரயோஜனம் சொல்லு? ஓடி ஓடி லட்சுமி லட்சுமின்னு ஓடி வருவீங்கள. இனிமே யார் என்னைய தேடி இப்படி வருவா சொல்லுங்க?
ராஜபாண்டி, நீ அந்த ஐஸ் பெட்டியை கொண்டு வர சொல்லு. அவன் மோவன் இப்பதான் போன் அடிச்சான், வாரானாமா, பிளேட்டு ஏறிட்டானா, பிளேட்டு மாறி வரணுமா, எப்படியோ ராத்திரி ஆறு மணி மேலே ஆயிரங்க. பரவாயில்ல, நீ எக்கு அந்த ஐஸ் பெட்டியை கொண்டா, அவன் வாரேன்ட்டாம்ல, வந்த அப்புறமா எல்லாம் காரியத்தை பண்ணிக்கிடலாம். நீ அதை கொண்டு வந்துரு, கொண்டு வந்துரு.
ஆ சரிண்ணே.
நம்மளை கிறுக்கனாக்கி விடுவானுவோ போல இருக்கு. தலைவரே என்னாச்சு? ஆச்சியோட மொவன் தான் வாரேங்க வரலங்க மாறி மாறி சொல்லியா, இப்போ கடைசியாக பிளேட்டு ஏறிட்டானா, வரதுக்கு கொஞ்சம் லேட்டாகவும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஐஸ் பெட்டியில் போட்டு வைங்க, நான் வாரேங்க. வந்துட்டானா ஒரு வழியா?
ஆமாம் ஆமாம், பிளேட்டு ஏறிட்டானா. முத நான் வீடியோ காலில் பார்த்துக்கிட்டே எனக்கு லீவு கிடைக்கலன்னா வேற என்னென்ன லீவு கிடச்ச என்னமோ வாரேன்ட்டு நான் தான் இப்போ தான் ஃபோன் பண்ணி சொல்லியா மறுபடி.
ஆமாண்ணே, நானும் வெளிநாட்டுல இருந்தோம்ல, படாத பாடுபட்டு போனேன். அது லீவு தரமுண்டானு இப்படிதான். அதான் எனக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் இங்க வந்து செட்டில் ஆயிட்டேன்.
ஆமாம், நல்லது தான் நல்லது தான். நான் இன்னும் கொஞ்ச நாள் கிடக்குன்னு பார்த்தேன், ஆள் இப்படி போயிட்டேன். எப்போ யாருக்கும் வரணும்னு சொல்ல முடியாது. சரி, போய் மாலை உள்ள போய் போட்டு வாங்க. ஆ சரி தலைவரே. எப்ப சோனி என்னவே சங்கு சவுண்டுலாம் கேட்குது?
ஆமா பை, எனக்கும் கேட்டுச்சு, உனக்கும் கேட்டுச்சோ?
ஆமாம், நல்லா கேட்டுச்சு.
சரி விடு, அது ஏதோ பக்கத்து ஊர்ல ஏதோ கலடு கிளடு மண்டையை போட்டிருக்கோம், அதனால சங்குதுவாவலா இருக்கும். அதுக்கு நமக்கு என்ன, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஏன்னா தோட்டக்காரன் வேற இந்த நேரத்துல இங்க இல்ல, எங்க போனானோ தெரியல, ஒருத்தரையும் காணோம். நம்ம நமக்கு தேவையான பழம் அவ்வளோத்தையும் பறிச்சுட்டு போயிருவோம்.
ஆமாம் சோனி, அதுவும் சரிதான். சோனி, அங்கே யாரோ தூரத்தில் யாரோ வாராவப்ப.
வந்தா வந்துட்டு போட்டோம், நீ அமைதியா இரு, சத்தம் போடாத, அப்படியே கிழக்குள்ள ஒளிஞ்சிக்க, அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. இங்கேயே பக்கத்துல நின்னு பறிக்க மாதிரி இவ்வளவு பழம் கிடக்கு, இதெல்லாம் விட்டுட்டு மரத்து மேலவே ஏறி கிடக்களவ குரங்கு கணங்க. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடி. ஐ அழகா இருக்கு அவ்வளவு பழமும். ச்சே, இவ்வளவு நாள் இந்த தோட்டம் நம்ம கண்ணுக்கு தெரியாம போச்சே. பக்கத்துலயே கிடக்கு அவ்வளவும். என்ன காய், மரத்துல இலைய விட அதிகமா பழம் தான் இருக்கு.
இல்ல சதீஷ், இது சோனி சைக்கிள் மாதிரி இல்ல?
சோனி சைக்கிள்னு நீ எப்படி சொல்ற?
இல்லல, அவ சைக்கிள் மாதிரி தான் இருக்கு.
அவ சைக்கிளாலாம் இருக்காதுல.
இல்ல நான் அடிச்சு சொல்றேன், இது சோனி சைக்கிள் தான்ல.
இல்ல அவ எதுக்குல இங்கெல்லாம் வர போறா?
எப்ப சோனி அங்கே பாறான், சதீஷ் ஜெகன்னு நிற்கணுவேன்.
ஆமா, இவனு எதுக்கு இப்ப இங்க வந்தானுவே? சுத்தி இங்க நல்லா ஏதாவது மரத்துக்குள்ள பாரு, இவ்வளவு எங்க எங்கேயாவது தான் மாங்காய் திருடிட்டு நிப்பாளுவேன்னு நினைக்கேன். யாரையோ தேடுறானுவ சின்ன பொண்ணு, யாரையா இருக்கும்?
உன் சைக்கிளை பார்த்து தான் என்னமோ பேசிகிட்டு இருக்கானுவன்.
ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பானுவளோ நம்ம இங்கதான் இருக்கோம்னு.
கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிட்டு போட்டோம். இவனு தானே, இவனும் நம்மள மாட்டி விட மாட்டானுவன். இவனுலே இங்கே ஏதாவது வேட்டைக்கு வந்திருப்பானுவ, இல்லைன்னா ஏதாவது திருட தான் வந்திருப்பானுவ, திருட்டு பைய உள்ளேலு.
ஆமா இரு, கூப்பிட்டு பாப்போம். ஓய் சதீஷே, ஓய் ஜெகனே. இல்ல யாரும் நம்மள கூப்பிடுற மாதிரி இருக்கலாம்.
பயந்துட்டானுவன்னு நினைக்கேன், ஏதோ பியாயிதான் கூப்பிடுதுன்னு நினைச்சிட்டு இப்படியே நம்மங்கனே ஒளிஞ்சுக்கிடுவோம் மரத்துக்குள்ள. இல்ல சதீஷ், இது கன்ஃபார்ம் சோனி தான். எங்கேயோ மரத்துக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு நம்மள விளாட்டு காட்டிக்கிட்டு இருக்குதுவே. பயந்துட்டானுவே பயந்துட்டானுவே.
இரு, நம்ம அவளை பயமுறுத்துவோம்.
ஏய், யார் அது இந்த தோட்டத்துக்குள்ள? மாம்பழம் பறிக்க வந்தீங்களா? இந்த அங்கதான் இருக்கா பாருல சதீஷ்.
ஓ அங்கனதான் இருக்காளா? வா, இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம்.
என்னல சதீஷ், பயந்துட்டீங்களா?
அம்மா இந்த நேரத்துல நீங்க இங்க என்ன பண்றீங்க?
பார்த்தா தெரியல, மாம்பழம் களவாண்ட வந்தோம்.
மத்தியான வெயிலுக்குள்ள முத மரத்துல ஏறக்கூடாதுன்னு பாவ. நீங்க என்னன்னா மத்தியான வெயில்ல நல்லா மரத்துல ஏறி கிடக்கீல. இந்த மாதிரி நேரத்துல தான் பேய்வ நடமாட்டம்லாம் அதிகமா இருக்கும்.
அதெல்லாம் புளிய மரத்துல தான் சொல்லுவாவ, இங்க ஏன் வரப்போகுது மாமரத்துக்கு பியாயி?
ஏ உனக்கு விஷயம் தெரியாதா?
என்னல?
இவ சங்குலாம் ஊதுனவே உனக்கு ஒண்ணும் கேட்கலையா?
ஆமா சங்கு சத்தம் கேட்டுச்சு, அதுக்கு என்ன? இப்ப சோனி, இந்த முட்டை கிழவி இருக்குல்ல, அது செத்து போச்சு, அதுக்கு தான் சங்கு ஊதுனாவ. இல்ல என்னல சொல்ற சதீஷ்? முட்டாச்சியா?
ஆமாபே, அங்கதான் சங்கு ஊதிக்கிட்டு இருக்காவ. இந்த இந்த தோட்டத்துக்கு அடுத்த தோட்டம் இருக்குல்ல, அந்த தோட்டத்துல தான் அவியில புதைக்க போறாவலாம். அதனாலதான் அங்க குழி தோண்டுறது இப்ப ரெண்டு மூணு பேர்லாம் போனாவளே, அது அங்கதான்.
இல்ல என்னல சொல்ற? அந்த ஆச்சியா? அம்மா உடம்பு சரியில்லாம இருக்காவன்னு சொன்னா, ஆனா செத்தே விட்டவளா? ஐயா பையன்லாம் தான் இன்னும் வெளிநாட்டுல இருந்து வரலையே, அதுக்குள்ள செத்து போயிட்டாவளா?
ஆமாபே, இப்ப பேய் நடமாட்டம் அதனால அதிகமா இருக்கும். ஏன்னா சாவு வரப்போகுதுன்னு மத்த பேய்க்கெல்லாம் சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு ஆடிட்டு நிக்கும். நம்ம நம்மளுக்கு கூட ஒரு ஆள் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லி நல்லா ஜாலியா இருக்கும். இந்த நேரத்துல நீங்கள் கூட நல்லா மரத்துல ஏறி கிடக்கிய. பேயெல்லாம் மரத்துல ஏறி கிடந்து தான் ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை சதீஷ் என்னல சொல்கிற, பயமுறுத்தாதல.
நான் பொய்யெல்லாம் ஒண்ணும் சொல்லல, வேணா ஜெகன்ட்ட வேணா கேட்டு பாருங்க.
ஆமா உண்மையாவே இந்த மாதிரி நேரத்துல சுடுகாட்டுல இருக்க பியாய் எல்லாம் கொண்டாட்டமா ஆடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. இந்த வழியா தான் இனிமே சாவு வரும், அதனால இந்த வழியா பியாய் எல்லாமே ஆற வாரமா இருக்கும். நீங்க என்னன்னா இங்க வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இந்த தோட்டத்துக்காரர் அங்க சாவு வீட்டுல தான் இருக்காரு, அதனால இந்த தோட்டத்துல ஆள் இல்ல. நீங்க நல்லா ஒய்யாரமா உட்கார்ந்துட்டு மாம்பழம் தேடி தின்னுகிட்டு இருக்கீங்க பேய் கூட சேர்ந்து.
எங்க பியாய் எல்லாம் உங்க பழத்தை நக்கிட்டு வச்சிருக்கோம். ஏன்னா எங்களை சும்மா பயமுறுத்தாதீங்களே.
இப்ப நாங்க பொய்யெல்லாம் சொல்லலவ, நாங்க இந்த விஷயத்துல எல்லாம் பொய் சொல்லுவோமா? இப்ப சோனி, அவன் சொல்றது உண்மைதான் போல இருக்குதே.
இப்போ வாங்க, அப்போ நம்ம ஓடிடுவோம். வேற பியாகியா நம்மளை பிடிச்சிட போகுது.
ஆமா அவ்வளோ அந்த மாம்பழத்தை போட்டுட்டு ஓடுங்க, நாங்க எடுத்து தின்னுக்கிட்டுறோம். ஆ நாங்க போகும்போது கொண்டுட்டு தான் போவோம் போல. அம்மா சந்தியா, அம்மா நாங்க ஆச்சி வீட்டுல தான் இருக்கேன். ஆ சொல்லுமா. நாங்க வரட்டுமாம்மா? வேண்டாம் வேண்டாம், நீங்க வராண்டா. நான் எல்லாம் முடிச்சிட்ட அப்புறமா நாங்க வாரேன். எனக்கு ஒரு பாவடையும் சட்டை எல்லாம் வெளியே எடுத்து போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு பக்கெட் தண்ணியை வெளியே எடுத்து வை, அப்பாவுக்கு ஒரு லுங்கியும் வெளியே எடுத்து வை. நாங்களும் குளிச்சுட்டு தான் உள்ள வரணும் பத்துக்க. அதனால நீ எல்லாத்தையும் வெளியே நான் சொல்லும்போது வெளியே எடுத்து வை. காரியெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் நாங்கள் வர முடியும். பையன் வெளிநாட்டுல இருந்து வர கொஞ்சம் நேரம் ஆகுமா, அதனால எப்படியும் லேட்டாக தான் வருவேன். நீங்களும் சாப்பாடு நாம எதுவும் செய்யலல்ல, நீங்களும் என்ன மாதிரி செஞ்சு தின்னுட்டு கடங்க என்ன.
ஆ சரிம்மா.
அவளை எங்க சோனியால?
அவன் அங்கே தங்கையர் தோட்டத்தில் மாம்பழம் பறிக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாம்மா.
என்னது மாம்பழம் பறிக்க போனாளா? அவ என்னத்துக்கு இப்ப அங்க போனா? இந்த நேரத்துல அவளுக்கு வெளியே போக கூடாதுன்னு தெரியாதா? காத்து கருப்புல அன்ற நேரத்துல இவ இப்ப போய் மதிய வெயிலுக்குள்ள போய் மரத்துல தொங்கிக்கிட்டு இருக்காளா கம்பி ஆகி கிடங்கா. அவளை முத போன போட்டு முத வீட்டுக்கு வர சொல்லு. வந்தன காலைகளெல்லாம் முறிச்சு போடுவேன்னு சொல்லு.
ஆ சரிம்மா, நான் அந்த ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
எக்கோ எக்கோ கொஞ்சம் பூ மாதிரியெல்லாம் கொஞ்சம் பத்திரமா உங்க வீட்டுலனாலும் இருக்க சொல்லுங்க அக்கா. என் மாமனார் மாமியார் எல்லாருமே இங்க வந்துட்டாவ. இந்த பயலும் வெளியே வந்துருப்பா. அவ மட்டும் வீட்டுல ஒத்தையில கிடப்பா, பயப்படுவா. அவளை கூப்பிட்டுனாலும் உங்க வீட்டுல வச்சுக்கிட சொல்லுங்க அக்கா. நம்ம இங்க வரும்போது அவ அங்கதான் இருந்தா. அப்பனா அவளை அங்கேயே இருக்க சொல்லுங்க. ஆ சரி சரசு.
ஆ சரிம்மா.
சந்தியா, பூமாரி இருந்தாலும் சரி சின்ன பொண்ணு இருந்தாலும் சரி அவளை அங்கேயே பிடிச்சு போடன. நாலு பேரும் அங்க உள்ள பத்திரமா இருங்க. நாங்கள் போய் கூப்பிடும்போது வெளியே வந்தா போதும்.
ஆ சரிம்மா.
ஆ சரி, அப்ப நான் வைக்கேன். ஆ சரிப்பா சந்தியா, இந்த வாரேன். சொன்னல நம்பணும், நம்புறது கிடையாது நம்மள.
ஓடுங்க ஓடுங்க, அவ்வளோ வீட்டுக்கு ஓடுங்க.